அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்திலே அல்லாஹு தாலா தான் இந்த மக்களை படைத்தேன், அவர்களை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறேன் என்ற ஒரே காரணமாக அல்லாஹ் கேட்காமலே சில விஷயங்களை தனக்கு எழுதி கொண்டான். நீங்க கேட்காமலே அல்லாஹு தாலா என்ன செஞ்சிட்டான்? சில விஷயங்களை எழுதி கொண்டான். அதுல ஒன்று என்ன? ரிஸ்க். இந்த உலகத்துல நம்ம உணவு சாப்பிடணுமா, அது அல்லாஹ் தனக்கு என்ன செஞ்சிட்டான்? நீங்க கேட்டாலும் கேட்காட்டியும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். லா தஸ்தப்தி ஒரு ரிஸ்க், எந்த ரிஸ்கை நீங்க வரவில்லைன்னு அவசரப்பட வேண்டாம், உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு அல்லாஹ் ஒரு சில விஷயங்களை தனக்கு எழுதி கொண்டான். ஆனால் மேலதிகமாக அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே கொடுக்க நினைக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் தன்னிடத்தில் கேட்பதை இறைவன் எதிர்பார்க்கிறான். கேட்பதன் மூலம் என்ன அப்படி என்று சொன்னால், நாங்கள் அடிமை என்பதை என்ன செய்கிறோம், இறைவனுக்கு அந்த செய்தியை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, கேட்கிற நேரத்தை எங்களோட மனதுல ஒரு கேள்வி உண்டாகும். என்னன்னு சொன்னால், அல்லாஹ்விடத்திலே வந்து நம்ம கேட்கணும் தான், ஆனா அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியுமா இல்லையா? ஹஸ்பி மின் சுஆலி இல்முஹு பிஹாலி. ஒரு சூஃபியத்தர் சொல்றாரு, ஹஸ்பி மின் சுஆலி இல்முஹு பிஹாலி. நான் ஏன் கேட்கணும், என் சிச்சுவேஷன் அவனுக்கு தெரியுமே, இறைவனுக்கு தான் என் சிச்சுவேஷன் டோட்டலா தெரியுமே, நான் சொல்லியா கேட்கணும், டீடைல்ஸா சொல்லணுமா அப்படின்னு சொல்ற ஒரு வார்த்தை சொல்லுவார்கள். அன்புள்ள சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும் என்பது வேறு. நம்ம ஒருவர்கிட்ட ஒரு உதவிக்காக வேண்டி போறோம், வளமையாக அவர்கிட்ட உதவிக்கு போறதுன்னு வைங்களேன், நம்ம அங்க போறோம். அப்ப அவர் இதுக்கு தான் வந்திக்கிறான்னு அவருக்கு தெரியுது. அவர் டீயும் கொண்டு வராரு, நம்ம டீ எல்லாம் குடிக்கிறோம், எல்லாம் சிரிச்சுட்டு அப்ப போயிட்டு வரவான்னு கேட்டு அவர் போங்கன்னு சொன்னாருன்னா என்ன செய்வீங்க? என்னடா இந்த ஆளுக்கு நல்லா விளங்குது, நான் ஏன் வந்தேன்னு சொல்லி டீ எல்லாம் குடிச்சிட்டு போயிட்டு வாங்கடா போங்கன்ட்டாரு அப்படின்னு சொன்னாருண்டா அவரு கொஞ்சம் அந்த திமிரு வர்றது நியாயம்தான். ஏன் வந்த இவனுக்கு வாய் திறக்கிறதுக்கு முடிவில்லைடா, நான் ஏன் கொடுக்கணும் என்ற சிந்தனை அவருக்கு என்ன செய்யும் வரும். சாதாரண ஒரு மனிதனுக்கு இந்த பெருமை வரும் என்றால் ரப்புல் ஆலமீனுக்கு என்ன, அவன் பெருமைக்கு உரியவன், பெருமைக்கு தகுதியானவன். ரப்பு என்ன எதிர்பார்க்கிறான் என்று சொன்னால் வாயை திறந்து சொல்லணும். என்ன எதிர்பார்க்க, நீ அடிமை என்றதை என்னிடத்துல ஏற்றுக்கொள்ள வேண்டும், நீ அடிமை உபூதியத்தில் இருக்கிறாய் என்பதை என்னிடத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இறைவனது எதிர்பார்ப்பு. எனவே நம்ம சொல்லணும், யா அல்லாஹ் என் சிச்சுவேஷன் இப்படி இருக்குது, எனது நிலைமை இப்படி இருக்குது என்று அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும், அதை சொல்லுவதை இறைவன் என்ன செய்கிறான், எதிர்பார்க்கிறான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதான் நம்ம அடிமையாகிற இடம், நாங்கள் வந்து அடிமையாகிற இடம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதனாலதான் துஆவுக்கு இபாதத் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அத்துஆஉ ஹுவல் இபாதா, துஆ என்பதுதான் வணக்கமே, துஆ என்பதுதான் வணக்கம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நம்ம பிரதானமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே தனக்கு இந்த மக்களுக்கு எதை கொடுக்க வேண்டும், எதை தடுக்க வேண்டும் என்று எதை விதியாக எழுதி கொண்டானோ தானாக கேட்காமலே, அதை தவிர மற்ற எதுவாக இருந்தாலும் இந்த உலகத்தில் எந்த ஒரு நலவு நடக்கணுமாக இருந்தாலும் எந்த ஒரு தீங்கி போகணுமாக இருந்தாலும் அது இறைவனது கையிலே இருக்கிறது. அதற்குரிய முதல் அடிப்படையான கீ எது? இந்த பிரார்த்தனை தான். ஆனால்